Good evening sir.
Good evening.
ஏன் குடிக்கிறவங்க, போதை அடிக்கிறவங்க வீட்டில் சொல்கிறவங்கள போதை அடிக்காத குடிக்காதன்னு சொன்னால் ஏன் கேட்க மாட்றாங்க?
குடிக்கிறவங்க, போதடிக்கிறவங்க வீட்டில் பெரியவங்களோ, மனைவியோ, அம்மாவோ, அப்பாவோ, வயது மூத்தவங்களோ யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு வேணால் கேட்குற மாதிரி தோணும். திரும்பவும் அவங்க எங்கே போய் நிற்கிற இடம்னா ஒயின் ஷாப்போ போதடிக்கிற இடமோ தான் போய் நிற்பாங்க. நீங்கள் எல்லா அறிவுரையும் சொன்னதெல்லாம் கேட்டு போய் நிற்பாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆள் சொன்னால் கேட்பான். ஏன்னா நாங்கள் அறிவுரை சொல்ல போகிறதில்ல, அனுபவத்தை தான் சொல்ல போகிறோம். நான் எப்படி குடித்தேன், நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன், இன்றைக்கி எப்படி குடிக்காமல் இருக்கிறேன், இன்றைக்கி எப்படி போதடிக்காமல் இருக்கிறேன்னு நாங்கள் சொன்னால் கேட்பாங்க. ஏன்னா நான் பெரிய குடிகாரன், பெரிய போதைக்காரனாக இருந்தேன் ஒரு காலத்தில். அதுலேருந்து வெளியே வந்தனால நான் சொன்னால் கேட்பாங்க. இன்னைக்கு எப்படி முல்லை முள்ளால் எடுக்கிறோமோ, வைரத்தை வைரத்தால் எடுக்கிறோமோ, குடியை பற்றி பேசி போதையை பற்றி பேசி அதில் இருந்தால் வெளியே வருது எப்படின்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும். அவங்களுக்கு புரிய வைக்கணும்னா வாங்க, ஆலம் மது போதை மறுவாழ்வு மீட்பு விடுதிக்கு வாங்க, பெரியபாளையம். உங்களுக்கு விடை தெரியும். நன்றி.